ஆன்மீக உறவுகளுக்கு Amu Wariயின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகாளய அமாவாசை, நம் முன்னோர்களின் ஆசை பெற்றுத்தரும் மகாளய அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நம்ம எந்த நாள் வருது, என்ன பூஜை செய்யலாம், என்னெல்லாம் படைக்கலாம், எந்த நேரத்தில் பூஜை செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம மாதா மாதம் வர அமாவாசைக்கு நம்மளால் செய்ய முடியலன்னா கூட, திதி கொடுக்க முடியலன்னா கூட, நம்ம முன்னோர்களுக்கு முக்கோடி அமாவாசை என்று சொல்லக்கூடிய 3 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது முதலாவதாக ஆடி அமாவாசை, இரண்டாவதாக தை அமாவாசை, மூன்றாவதாக மாடி அமாவாசை அல்லது புரட்டாசி மாத அமாவாசைன்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் மாதம்லாம் எல்லா மாதமும் செய்ய முடியாதவங்க கூட இந்த 3 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதம் நம்ம பூஜை செய்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. பித்ரு காரியம் செய்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நம்ம பித்ரு காரியம் செய்ய விட்டாக்க அவங்களோட ஆத்மா பூமியிலே இருந்துருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம கண்டிப்பாக நம்ம பித்ரு காரியத்தை செய்தே செய்யணும். காரியங்களே சிறந்த காரியம் பித்ரு காரியம்னு சொல்லுவாங்க. கடத்துலேயே பெரிய கடனும் பித்ரு கடன் தான் சொல்லுவாங்க. நம்ம கண்டிப்பாக இதை செய்தே ஆகணுங்க. இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மாடி அமாவாசை 15 நாள் முன்னாடியே மகாலய பக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த 15 நாள் கூட நம்ம வீட்டில் சமையல் செய்து பூஜை செய்து அதை காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம அப்படி வச்சோம்னாக்கா நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்றதாக ஒரு ஐதீகம். நம்ம சில பேர் காரியம் பண்ணாமல் விட்டுறாங்க. அப்படி காரியம் பண்ணாமல் என்ன ஆகும்னு சொன்னாக்கா அவங்க ஆத்மா சாந்தி அடையாமல் பித்ருலோகத்துக்கு போகாமல் பூமியை சுற்றி கொண்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைன்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுதான் நானும் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். சிலர் கேட்கலாம், இந்த பூஜைலாம் செய்யறதுனால நம்மளுக்கு என்ன பலன்னு கேட்கலாம். நம்ம இந்த பூஜைலாம் செய்யறதுனால தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க நம்ம முன்னோர்கள் ஆசை நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுக்கு எந்த தோஷம்னா குடும்பத்தில் எல்லாம் நீக்கி சந்தோஷம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செய்து ரொம்ப நல்லதுங்க. உலகத்தில் எல்லா உலகத்தில் தமிழ் மக்கள் கூட இந்த பூஜையை கண்டிப்பாக செய்வாங்க. நிறைய பேர் வந்து கடலோரத்தில் போய் செய்வாங்க, கடற்கரையில் செய்வாங்க. சில பேர் முக்கூட சங்கமத்தில் கூட போய் செய்வாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி செய்வாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சகரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் கூட செய்வாங்க. அதாவது நம்ம இந்த பூஜை என்றைக்கு செய்யலான்னாக்கா 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செய்யலாங்க. அன்றைக்கி தான் இந்த மாலை அமாவாசை வந்திருக்குது. அதாவது 5ஆம் நாள், புரட்டாசி மாதம் 5ஆம் நாளுங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமைனால வீட்டில் எல்லாமே வீட்டில் இருப்பாங்க, குடும்ப சமேதமாக எல்லோரும் செய்யலாம். அதே போல் மாடி அமாவாசை எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு அதிகாலை 1:02 நிமிஷத்துக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் திங்கட்கிழமை 1:22 நிமிடத்திற்கு இந்த திதி முடியுதுங்க. மாலை அமாவாசை மிக மிக முக்கியமானது. இந்த நாளில் வந்துட்டு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அது அப்படி கொடுத்துட்டு 12 மணிக்கு மேலே தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம முடிஞ்சிருக்க 12 மணிக்குள்ளே, சூரிய உதயத்துலேருந்து 12 மணிக்குள்ளே கொடுத்துடலாங்க.
செப்டம்பர் மாதம் சூரியோதயம் வந்துட்டு காலையில் 6:19க்கு ஸ்டார்ட் ஆகி அஸ்தமனம் வந்துட்டு 6:20க்கு முடியுதுங்க. அன்னைக்கு நம்ம அதாவது நம்ம 6:19லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 12 மணிக்குள்ளே எந்த நேரத்துக்குள்ளே நம்ம தர்ப்பணம் கொடுத்தாலும் கோடி கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதனால செய்யலாங்க. அதே போல் நம்ம வந்துட்டு 1:30 மணிலேருந்து 2 மணிக்கு படையல் படைச்சா ரொம்ப நல்லது. படைச்சிட்டு அந்த நம்ம காகத்துக்கு அந்த அன்னத்தை கொடுத்துட்டு அதுக்கு அப்புறமா நம்ம குடும்பத்தில் அனைவருமே அதை சாப்பிடலாங்க அந்த உணவை. அது முக்கியமாக வந்து நம்ம படைச்ச சாப்பாட்டை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஒன்று காகத்துக்கு கொடுக்கலாம், இல்லை குடும்பத்தில் அனைவருமே சாப்பிடலாம். தேர்ட் பர்சன்ஸ் அக்கத்தில் பக்கத்தில் யாரோ வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கெல்லாம் அது அந்த அன்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பித்ரு காரியம் செய்யாமல் சில பேர் இதெல்லாம் செய்யவே மாட்டாங்க, எல்லா கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி சென்றாலும் பலன் தராதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை காலாகாலத்துக்கு நம்ம செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவு செய்தே செய்யணுங்க. நம்மளால் ஒன்றும் முடியலன்னா கூட எள்ளு நீர் விட்டால் கூட போதுமானது. அட்லீஸ்ட் நம்ம அதாச்சும் கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. நம்ம விளக்கு பொருத்தம் வந்து முன்னோர்களுக்கு செய்வது மட்டும் தீபம் வந்துட்டு அகல் விளக்காக தான் இருக்கணுங்க. அகல் விளக்கு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அகல் விளக்கு நல்லா கழுவிட்டு அதுக்கு நம்ம புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லைங்க, நம்ம வீட்டில் இந்த பழைய விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கழுவிட்டு மஞ்சள் நல்லா தடவிட்டு அதே போல் குங்குமம் வச்சுக்கிட்டு பூவும் நல்லா அலங்காரம் பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணாங்க. நம்மளுக்கு முன்னோர்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் செய்யணுங்க அன்னைக்கு. அதே போல் அன்றைக்கி துவரம் பருப்பை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு அகத்திக்கீரை வைக்கணும்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரை வைக்குவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் எல்லா வகையான பழங்கள் வைக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன பழங்கள் பிடிக்குமோ நம்ம வீட்டில் அதெல்லாம் வைக்கலாம். அதே போல் இளநீர் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இளநீர் கூட ரொம்ப நல்லதுங்க. பூஜையில் நம்ம எல்லா பூஜையிலுமே இளநீர் வைக்கிறது ரொம்ப நல்லது. கிடைச்சா இளநீர் வைக்கலாம், இல்லை நம்ம அப்படி கிடைக்கல, ஒரு பட்சத்தை கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நம்ம எப்படி இருந்தாலும் பூஜைக்கு தேங்காய் உடைப்போம், அதே போதுமானது. அப்படி கிடைச்சிச்சுன்னா ஒரு 3 இளநீர் வச்சாவே ரொம்ப நல்லதுன்னு. சிவபெருமான அருளை கொடுக்கக்கூடியது இளநீர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இளநீருக்கு தேங்காய் கல்ல அந்த 3 கண் இருக்குங்க. அது சிவபெருமானை பாவிச்சு நிறைய பேர் பாவிப்பாங்க. அதனால் இளநீர் வைக்கிறது ரொம்ப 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 சிறந்ததுங்க. நம்ம பூஜைலாம் செய்துட்டு அட்லீஸ்ட் நம்ம ஒரு 3 பேருக்கு நம்ம அன்னதானம் கொடுத்தா நல்லதுங்க. சிலருக்கு செய்ய முடியாதவங்க என்ன பண்ணால் நம்ம ஹோட்டலில் கூட வாங்கிட்டு நம்ம 3 பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அட்லீஸ்ட் 3 பேருக்கு நம்ம நல்லா கொடுக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒருவருக்கான நம்ம அன்னதானம் கொடுக்கணும். இல்லை காகத்துக்கு கொடுக்கலாம், நாய்களுக்கு கொடுக்கலாம், பசு கொடுத்தா கூட ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக காகத்துக்கு கொடுப்பாங்க. ஏன் காகத்துக்கு கூட, காகம் வந்து நம்ம முன்னோர்கள் காகத்தின் வழியில் வந்து சாப்பிடுன்னு ஒரு ஐதீகம் பெரியவங்க சொல்லுவாங்க. அதே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக நம்ம இந்த பூஜை எல்லாருமே செய்யலாம். நம்ம முன்னோர்கள் ஆசையை பரிபூர்ணமாக பெற்றுக்கலாம். எல்லாருக்குமே கிடைக்கும். முடிஞ்சவங்க வந்து எல்லாருமே நீங்கள் கங்கா கூட சில பேர் போயிட்டு கங்கையில் கூட செய்வாங்க. அந்த மாதிரி கூட செய்யலாம். முடிஞ்சவங்க அங்கே கூட போய் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம நல்லா செய்ய முடியாதவங்க நம்ம வீட்லேயே செய்யலாம். இன்னும் சில பேர் கோவிலில் கூட செய்வாங்க. கோவிலில் கூட அர்ச்சகர் அங்கேயே கூட நம்ம காசு கொடுத்தா அங்கேயே வந்து அவங்க எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை செய்வாங்க. அப்படின்னு நமக்கு எல்லாத்தையும் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு கேட்டுட்டு அர்ச்சகரை நம்ம வாங்கிட்டு போனால் கூட கண்டிப்பாக பூஜாரிங்க அர்ச்சகர் நல்லா செய்வாங்க, பூஜை செய்வாங்க. நம்ம எந்த பூஜை செய்தால் அதில் 1 ரூபா அந்த காயின் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம எள்ளு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, நம்ம வீட்டில் செய்யும் படையல் படைக்கும் கூட நம்ம வாழை இலை தலை வாழை இலை வைக்கும் இல்லைங்களா, அதுக்கு அடியில் 1 ரூபா காயின் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மாலை அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்ம இறந்த முன்னோர்கள் ஃபோட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம விரும்பினாக்கா அவங்களுக்கு வந்துட்டு வஸ்திரம் வைக்கலாம். வஸ்திரம்னாக்கா நீங்கள் சாரி வைக்கலாம், பேண்ட் ஷர்ட் வைக்கலாம், அவங்க வேஷ்டி கட்டுறவங்க வேஷ்டி வைக்கலாம், குழந்தைங்கன்னா குழந்தை பாபா சூட்ஸ் அந்த மாதிரி வைக்கலாம். தவிர அவங்களோட ஃபோட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணக்கூடாது. அந்த நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த உடையை வந்துட்டு வேறு யாருக்கா தானமாக கொடுத்து வஸ்திரதானமாக பண்ணிடணும். அதே போல் அன்னதானம் வஸ்திரதானம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்சவரைக்கும் யாரெல்லாம் கண்டிப்பாக செய்ய முடியுமோ செய்யுங்க. அதே போல் நம்ம முன்னோர் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் சீரோடும் சிறப்போடும் வேண்டிக்கிறேன். நம்ம முன்னோர்கள் அனைவருமே நம்ம எல்லோருமே சிறப்பாக நடத்துவாங்க, வழிநடத்துவாங்க. நம்ம ஆசைப்பட்ட அனைத்துமே வெற்றிகரமாக அமையும். எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க. நம்ம கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் இந்த தருணத்தில் வேண்டிக்கிறேன். அதே போல் பார்க்க அனைவருக்குமே அவங்கவுங்க முன்னோர்கள் எல்லா முன்னோர்களுமே ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் வேண்டிக்கிறேன். உலக மக்கள் அனைவருமே சந்தோஷமாக இருக்கலாம், பேரோடும் இருக்கலாம், புகழோடும் இருக்கலாம், சீரோடும் இருக்கலாம், சிறப்போடும் இருக்கலாம் என்று வேண்டிக்கிறேன். அதே போல் நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிய இருந்தால் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நீங்கள் இந்த பிரதியை ஷேர் பண்ணுங்கள். பார்த்ததற்கு நன்றி. பித்ருதேவோ நமஹ, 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 பித்ருதேவோ நமஹ. நம்ம இப்படி சொல்கிறதுனால நம்ம பித்ருக்கள் நம்மளோட வணக்கத்தை தெரிவிக்கிறதாக ஒரு ஐதீகம். ஸோ அதனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு 11 முறை சொன்னாங்க. அதே போல் நீங்கள் அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது எல்லா நம்ம 3 தலைமுறை பேர் சொல்லணும்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம இறந்தவங்க அப்பா இருந்த அப்பா, அப்பாவோட அப்பா, அவரோட அப்பா, அந்த 3 தலைமுறையை கண்டிப்பாக சொன்னாங்க. சில பேர் 6 தலைமுறை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அது அவங்க இது பொறுத்துங்க. அட்லீஸ்ட் நம்ம 3 தலைமுறை பேர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பித்ரு கடன் சொல்லும்போது அவங்க பேருங்க நம்ம சொல்லிட்டு தான் அந்த தர்ப்பணத்தை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது தர்ப்பை கை ஒரு ரிங் மாதிரி போடுவாங்க, அதையும் நம்ம சேர்த்து விட்டுடணும். சில பேர் அப்படியே கையிலேயே போட்டுட்டு இருப்பாங்க. அந்த தர்ப்பை எப்போல கூட அந்த எள்ளு தண்ணியிலே விட்டுடணும்னு சொல்லுவாங்க. விட்டுட்டா ரொம்ப நல்லது. அதே போல் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, கங்கையில் கலக்கணும்னு சொல்லுவாங்க, இல்லை காவேரி கங்கையில் அந்த மாதிரி நதிகளை கலக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி கலக்க முடியாதவங்க ஏதாவது கிணற்றுல ஊற்றலாம். அப்படி கிணறு இல்லை நம்ம கிட்டேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, செடிங்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த செடி கொடிக்கிட்டே விட்டாலும் சிறந்தது. கால்படாத இடத்துல தான் அந்த எள்ளு நீரை நம்ம தர்ப்பணம் செய்ததும் சரிங்க. அந்த பிண்டத்தை கூட சில பேர் பிண்டம் வைக்குவாங்க. அந்த பிண்டத்தை கூட நம்ம செடிக்கிட்டேயோ இல்லை பசுக்கோ கொடுக்குறது நல்லது. பசு கொடுத்தாவும் ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த பிண்டம் வச்சுக்கோ, 3 பிண்டம் வச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க அந்த மாதிரி செய்யலாம். அந்த பிண்டெல்லாம் வச்சு எனக்கு பழக்கம் இல்லைனாக்கா வெறும் நம்ம படையல் போட்டு காகத்துக்கு சாதத்தை வச்சுட்டு நம்ம குடும்ப சமயத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.